Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய ஃபேவரட் சீரியல் மகாநதி சீரியலோட டிஆர்பி வந்துருச்சு. ஸோ அது எப்போ வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு, எந்த ரேஞ்சில் வந்திருக்கு லாஸ்ட் வீக் அப்படின்னு பார்த்தோம். இந்த கதைக்களம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இதை பேஸ் பண்ணி நமக்கு டிவியில் பார்க்குறாங்களா இல்லை ஹாட்ஸ்டாரில் பார்க்குறாங்களான்றது தெரிஞ்சிடும், சரிங்களா? ஸோ இவங்க வந்து அர்பன் ப்ளஸ் ரூரல் ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஜீரோ நைன் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக டாப் டுவெண்ட்டி ஃபைவ் சீரியலில் வந்து நைன்டீன்த் ப்ளேஸில் வந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க டே வைஸ் ப்ளஸ் அர்பன் எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தலாம். மண்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் வாங்கியிருக்காங்க. இன் லாஸ்ட் வீக்கில் மண்டே மட்டும் தான் ஹையஸ்ட்டு. அடுத்து ஃபோர் பாயிண்ட் டூ, டியூஸ்டே வந்து ஃபோர் பாயிண்ட் டூ வாங்கியிருக்காங்க. வெனஸ்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வாங்கியிருக்காங்க, ஓகேங்களா? தேர்ஸ்டே வந்து ரொம்ப லோவாக இருக்காங்க, த்ரீ பாயிண்ட் நைன் போயிட்டாங்க. அகைன் ஃப்ரைடே வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோ, ஓகேங்களா? ஸோ ஓவரால் ஆவரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ஃபோர் பாயிண்ட் த்ரீல வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அர்பன் மட்டும்தாங்க வீட்டில் வந்துருக்காங்க. இது ஆவரேஜ் அப்படியே எடுத்து பார்த்தாச்சு. ஸோ இந்த விஜய் டிவியில் வந்து சிக்ஸ்த் பிளேஸ் ஆஸ் யூஷுவல் அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க. டாப் ஃபைவ்ல வந்து வரல விஜயில். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து இப்படியே கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த கதைக்களம் எப்படி போயிட்டுருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதை தவிர்த்து வேறு எதனா கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம். Thank you.